இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ட்ரெடிஷ்னல்ங்கிறத விட சிதம்பரம் நடராஜர் கோயிலில் சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுற சீரக சம்பா சாதமும் அதுக்கு கத்திரிக்காய் போட்டு ஒரு கொஸ்து பண்ணுவாள். இது ரெண்டும் நான் இப்போ காட்ட போகிறேன். இதில் இப்போது கொஞ்சம் சாதம் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இந்த சாதத்துக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம் ஈக்குவல் போர்ஷன் போட்டு கொர கொரப்பாக பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு. கடாயில் நெய் ஊற்றி வச்சுருக்கேன். இது வரைக்கும் தான் கோயிலில் அப்படியே சாதத்தோடு கலந்து பண்ணுவா. இப்போ நம்ம வீட்டுக்கு பண்ணுறதுனால நான் கொஞ்சம் அடிஷ்னலாக முந்திரி பருப்பும் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல். ஒரிஜினல் கோயில் பிரசாதங்கிறது சாதம், மிளகு ஜீரக பொடி லேசாக வறுத்துட்டு உப்பு போட்டு கலக்கிறது இதுதான். இப்போ இது எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். இப்போ அடுப்பில் கடாயை வச்சு ஒரு 1.5 ஸ்பூன் நெய் விட்ருக்கேன். இந்த நெய்யில் இந்த மிளகு ஜீரகம் பொடியை போட்டு லேசாக வறுத்துட்டு இது கூட சாதத்தை கொட்டி கலந்து உப்பு போட்டு கலந்துட்டா இது கோயில் பிரசாதம். இப்போ நான் வீட்டுக்கு பண்ணுறதுனால இது கூட கொஞ்சம் முந்திரியும் கருவேப்பிலையும் சேர்த்து லேசாக வதக்கிட்டு இப்போது இந்த வடித்து வச்ச சாதத்தை போட்டு இதில் கலந்துடுறோம். கோவிலில் சீரக சம்பான்னு ஒரு அரிசி இருக்குது. அந்த அரிசியில் தான் சாதம் வடித்து இதை கலப்பாங்க. இப்போ என்கிட்ட சீரக சம்பா அரிசி இல்லாததுனால நம்ம நார்மலாக வீட்டில் உபயோகம் பண்ணுற அரிசியில் சாதம் வடித்து ஆற வச்சு வச்சுருக்கேன். இதை கலந்துட்டு இப்போது இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு. இப்போது இந்த சிதம்பரம் கோயில் பிரசாதம் சீரக சம்பா சாதம் ரெடியாக இருக்குது. இதுக்கு அடுத்து இதுக்கு சிதம்பரம் கொஸ்து அது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ காட்டுறேன். இப்போது இந்த சம்பா சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த சிதம்பரம் கொஸ்து பண்ண போகிறோம். அதுக்கு மெயின் டிஷ்ஷு ஒரு 3 பெரிய கத்திரிக்காய் எடுத்து இந்த மாதிரி நைஸாக வெட்டி வச்சுருக்கேன். ஒரு எலுமிச்சங்காய் சைஸ் புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு தாளிப்புக்கு கடுகு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் இஞ்சி, கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா, 2 காஞ்ச மிளகா, மஞ்சள் தூள், உப்பு. இந்த கொஸ்துக்கு தேவையான பொடி இடித்து வச்சுப்பாங்க. இந்த பொடி தான் நான் ஏற்கனவே மேம்பொடி, மல்டி பர்பஸ் மேம்பொடிங்கிற பேரில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதே பொடி தான் இது. இதில் தனியா, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, மிளகு, சீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு வறுத்து ரெடி பண்ணின பொடி. இந்த பொடி தான் இந்த கொஸ்துக்கு ஹைலைட்டு. காரம் கொடுக்கறதே இதுதான். அதனால் இந்த பொடியோட லிங்க்கு நான் உங்களுக்கு இது கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்த்துங்க. இப்போ அடுத்து எப்படி செய்யலாங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக காட்டுறேன். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 100 ml நல்லெண்ணெய் விட்ருக்கேன். இதுக்கு நல்லெண்ணெய் மட்டும்தான் விடணும். ரெண்டாவது, இந்த கொஸ்து பண்ணி இறக்கும்போது மேலே லைட்டாக எண்ணெய் மிதக்கணும். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் கடுகு போடுறேன். இப்போ நம்ம போட்ட கடுகு நல்லா வெடிச்செடுத்து அது கூட கொஞ்சம் கடலைப்பருப்பு, 2 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா கீறி வச்சது, கருவேப்பிலை, இஞ்சி பொடியாக கட் பண்ண இஞ்சி, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை இதில் போட்டுடுறோம். நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காயை போட்டு இந்த எண்ணெயிலேயே கத்திரிக்காய் நல்லா வதங்கணும். அதாவது காய் உரு தெரியாமல் அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இது எப்படியும் வதங்கிறதுக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஆகும். அடுத்து என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இது நல்லா வதக்கிட்டு மேலே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டாலே கொஞ்ச நேரத்தில் நல்லா மேஷ் ஆகிடும் கத்திரிக்காய். இப்போ நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட கத்திரிக்காய் அந்த நல்லெண்ணெயிலேயே நல்லா மேஷ் ஆகிடுது. இப்போது இதுக்கு தேவையான அளவு புளி தண்ணி ஊற்றிட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, இதுக்கு தேவையான கல் உப்பு எல்லாம் போட்டுட்டு நல்லா கிளறி விட்டு இந்த கத்திரிக்காய் இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் இந்த புளி தண்ணியில் கொதித்து மேஷ் ஆகணும். புளி தண்ணியும் அதோட பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடலாம்.
இப்போ இந்த புளி தண்ணி விட்டு கொதிச்சுன்னு இருக்கும்போதே ஒரு சின்ன துண்டு வெல்லம். இந்த வெல்லம் வந்து ஆப்ஷனல், ஆனால் வெல்லம் போட்டால் டேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். அதனால் ஒரு சின்ன துண்டு வெல்லம் போடுறேன். நம்ம விட்ட புளி தண்ணி 10 நிமிஷமாக நல்லா கொதித்து புளி தண்ணி பச்சை வாசனை போயிடுத்து, கத்திரிக்காயும் நல்லா மேஷ் ஆகிடுத்து புளி தண்ணியில் வந்து. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் பெருங்காய பவுடர் போட்டுட்டு, நான் இந்த ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இல்லையா மேம்பொடி, அது ஒரு 2-2.5 ஸ்பூன். இந்த பொடி தான் இந்த கொஸ்துக்கே ஹைலைட், இதுதான் மெயின். அவ்வளோதான். இப்போ நல்லா கலக்கி விட்டு இந்த பொடி போட்டதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரே ஒரு கொதி வந்தால் போதும். ஏன்னா ஏற்கனவே இந்த பொடியில் நம்ம எல்லாம் வறுத்து அப்புறம்தான் பொடி பண்ணியிருக்கோம். ஸோ ஜஸ்ட்டு ஒரு கொதி வந்தால் போதும். இப்போது இந்த சிதம்பரம் கொஸ்து ரெடி ஆகிடுத்து. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இந்த ஸ்டேஜில் மேலே ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் அப்படியே பச்சையாக ஊற்றிட்டு இதை ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டு அப்புறம் எடுத்து நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்போது இது வந்து நம்ம சிதம்பரம் கோயில் முறைப்படி பண்ணதுனால இப்போ நம்ம வீட்டில் சாமிக்கு அப்படியே ஒரு நைவேத்தியம் பண்ணிடுறேன். இன்றைக்கி நம்ம பண்ணின சீரக சம்பா சாதமும் இந்த சிதம்பரம் கோயில் கொஸ்துவும் ரெடியாக இருக்குது. இந்த கொஸ்து வெளியில் பண்ணுறவங்க வந்து வெங்காயம் எல்லாம் போட்டு பண்ணுறாங்க. சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பூண்டு எல்லாம் அவங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறாங்களே தவிர கோயில் பிரசாதம்னா இந்த மெத்தடில் தான் பண்ணணும். இது உங்களுக்கு நல்லா புரியணுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த வீடியோ போட்டு காமிக்கிறேன். இந்த விசிட்டிங் கார்டில் உள்ள என்னுடைய ஃபோன் நம்பரை குறித்து வைத்துக் கொள்ளவும். எங்களுடைய விலாசமும் அதிலே இருக்கிறது. மிகப்பெரிய முகூர்த்த வேலைகள், மிகப்பெரிய மண்டபத்து வேலைகள் எதுவாக இருந்தாலும் ஆயிரக்கணக்கான நபர்களுக்கு மேல் சிறந்த முறையில் சமையல் செய்து தருகிறோம்.